Hi friends, இன்னைக்கு நான் புதுசா கோலம் போட்டு ட்ரை பண்ண போறேன். வாங்க, நான் எப்படி கோலம் போடுறேன் அப்படின்றத உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இதான் நான் எழுதி பார்க்குற போர்டு. இப்போ நான் அதில் போட்டு காமிக்கிறேன். 1, ஃபர்ஸ்ட் புள்ளி, கொஞ்சம் தள்ளி இன்னொரு டாட், 2வா, திரும்ப கீழே 2 2, கொஞ்சம் இறக்கி 1, இதுக்கு நேரா 2. ஓகேவா? இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டா கொண்டு வந்து இப்படி, அடுத்து திரும்ப ஸ்ட்ரைட்டா கொண்டு வந்து இப்படி, அடுத்து இப்படி, அடுத்து இப்படி, அடுத்து இப்படி. பாத்தீங்களா? 4 இதுலயும் ஜாயின் ஆயிடுச்சு. இங்க கொஞ்சம் சோப்பு தடவுனதுனால இது ஒரு மாதிரி வலுவலுன்னு இருந்துச்சு. ஓகேவா? கரெக்டா இருந்துச்சு. இப்போ 1, இங்க ஒரு புள்ளி, இங்க ஒரு புள்ளி, இங்க ஒரு புள்ளி, இங்க ஒரு புள்ளி, திரும்ப 4, இங்க 1, அடுத்து இப்படி திரும்பி இங்க 1, அடுத்து இங்கிட்டு திரும்பி இங்க 1, நல்லா கலர் அடிக்கும். கலர் அடிச்சுட்டா சூப்பரா இருக்கும். இப்ப நடுவுல ஒரு புள்ளி எடுத்துறோம். ஓகே, சூப்பரா என் கோலம் அழகா இருக்கு. இப்போ எங்க அப்பா என்ன சொல்ல போறேன்னு தெரியல. நாங்க அப்பா அப்பா, நான் கோலம் வச்சிருக்கேன், சூப்பரா இருக்கா?
என்னடா? வாவ், சூப்பரா இருக்கு. இது கோலமா? கோலம் எப்படி இருக்குன்னு தெரியுமா?
எப்படி?
நான் வரையட்டா? நான் சூப்பரா கோலம் வரைவேன்.
ஐயோ வேணாம், ஐயோ வேணாம்,
உனக்கு என்ன தெரியும் நான் எவ்வளவு கோலம் வரைஞ்சிருக்கேன் தெரியுமா?
ஐயோ நீங்க அசிங்கப்படுத்துறீங்க.
இங்க பாரு, இங்க பாரு, நான் வரைஞ்சு காட்டுறேன். இரு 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 இரு. இதெல்லாம் எத்தனை புள்ளி கோலம்? 2 புள்ளியா?
ஆமா,
2 புள்ளி கிடையாது, 3 புள்ளி 3 வருஷம் தெரியுமா? இந்த 3 புள்ளி 3 நான் எப்படி வரைஞ்சு காட்டுறேன்.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
ஆடாத, இரு இரு இரு, பாரு எப்படி பாரு, நான் சொல்லி கொடுக்குறேன் பாரு. அழிச்சு விடு.
அப்பா எப்படி வரைய போறேன்னு தெரியல.
இது எப்படி அழிக்கிறது?
அழிச்சனால விடுவாங்க.
அவ்வளவுதானா? இந்த பாரு, ஏய் பிச்சு முடிச்சு. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. இது வந்து 3 புள்ளி 3 வருஷம். 3 புள்ளி 1 2 3, 3 புள்ளி.
ஒண்ணு.
அடுத்து இன்னொரு புள்ளி, இன்னொரு புள்ளி, இன்னொரு புள்ளி, இன்னொரு புள்ளி, இன்னொரு புள்ளி, இன்னொரு புள்ளி. இங்க பாரு எப்படி இதான் 3 புள்ளி 3 வருஷம். இங்க பாரு, புள்ளிதான். ஓகேவா? இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. இப்படி வரைஞ்சில போய் இப்படி வந்து இங்க பாரு, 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 எப்படி பாரு, எப்படி சூப்பரா இருக்கா? இந்த மேல் தான். இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. மறுபடியும் இதே மாடல்ல இப்படி கிராஸா வரையணும். இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, எப்படி சூப்பரா இருக்கா? இதுதான் கோலம். ஐயோ, இங்க போயிடுச்சு.
நான் எத்தனை கோலம் போட்டிருப்பேன் நீங்க வேணா கேட்டு பாரு, எங்க ஊர்ல வந்து கேட்டு பாரு, நான் எவ்வளவு அழகா கோலம் போடுவேன். எப்படி இருக்கு இது, எப்படி இருக்கு பாரு.
இதுவா காலம்? இது நானும் போட்டதே நல்லா இருக்கும்.
வேணா நீ வேணா ட்ரை பண்ணி பாரு மறுபடியும், புரியுதா?
நான் அப்படி ஜெயிச்சிட்டேன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கு.
நீங்களே கமெண்ட்ல சொல்லிருங்க. இப்ப நான் உங்க அப்பா மாதிரி போட போறேன். எப்படி இருக்கு கமெண்ட் சொல்லுங்க.
ரைட், ஓகே.
என் மறுபடியும் வாங்கி வச்சீங்க. ஓகே, நான் இன்னொரு kolam நல்லா வரைஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோல மீட் பண்றேன். ஓகேவா? அது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க.
அந்த பெல் ஐக்கான டங் டங்னு கிளிக் பண்ணிருங்க. ஓகே, பாய்.
அதை விட்டுட்டு போய் நீங்க சொல்லுங்க.
போதும் போதும்.